அக்கா நாங்கதாக்கா கூடவே இருக்கிறோமா?
யாரு அங்க மதகரியா பீமச்சேனே உருக்கு தும்பி கொட்டையில இருக்கக்கூடிய விசமிக்க கலந்து விட்டெல்லாம் கடிக்க செய்து சொல்லி முடியிருந்தோம்.
ஆ ஆமா.
அந்த மதகரி பீமச்சேன உயிரோட இருக்கிறானா இல்ல செத்து போயிட்டானான்னு போய் எல்லாம் போய் பாத்துருவாங்க.
ஆ ஆ
ஓடுங்க ஓடுங்க.
உடனே வந்துடுவாங்க. போங்க. எனக்கு ஏ நீ ஏன் கூட எங்க போற?
ஐயோ அக்கா, ஐயோ அக்கா, ஐயோ அக்கா, ஐயோ அக்கா, ஐயோ அக்கா,
ஐயோ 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 அக்கா, ஐயோ என்னங்கடிய
ஐயோ ஐயோ, அந்த மதகிரி பீமச்சேட சிறையில போட்டோம்.
ம் சொல்லுடி.
ஏங்க பாருக்கா, சிறையில
நான் நான் கேட்க சொல்றேன்.
சிறையில இருந்த மதகரி பீமச்சேனன் தப்பித்து விட்டானக்கா, தப்பித்து விட்டான்.
சிறையில போட்டோம்ல,
என் குடி எடுத்துட்ட என் பாவியே வாங்குறீங்க.
ஐயோ ஐயோ
ஆ வாங்க. அடி உன்னை கொல்ல விடுவேனா என் தங்கையே, தங்கையே எங்கடி விட்ட? எங்க வா?
அக்கா
மதகரி பீமச்சேனன் யாரு? உன்னை முத அதை கேட்கறது. அது யாரு?
நம்மளுக்கெல்லாம் எதிரிக்கா.
எதிரி தானே?
ஆமாக்கா
காவல் உங்களை தானே பார்க்க சொன்னேன். எப்படி பாத்தீங்க?
ஆமாக்கா, கண்ணாதான் பார்த்துக்கிட்டோம் நாங்க.
அப்ப மதகரி பீமச்சேனன் எங்கடி போயிருப்பான்?
தெரியலையே.
எங்க டோப்பா எடுத்து முன்னாடி விடு.
ஐயோ தெரியலக்கா, தெரியலக்கா.
எங்க போயிட்டான்? யான்
கோயிலுக்கு வான வேடிக்கை கொஞ்சம் கம்மி வெடிச்சுட்டாங்களா?
ஏய் நீ வாடி குண்டி, நீ டோர் அடிச்சா திங்கிறப்ப எனக்கு தெரியும் ஏதோ ஒரு வேலை விடுவோன்னு.
காக்கா நான்
சத்தியமா தெரியுமா எனக்கு?
என்ன?
இந்த அம்மா நீங்க காவலுக்கு சொன்னீங்கல்ல, மொத வாசப்படிக்கு தான் இந்த அம்மா காவலுக்கு.
ஆமா
அந்த அம்மா காவலுக்கு இல்லம்மா. நீங்க இப்படி போன உடனே கேமராக்காரரை கூட்டிட்டு இப்படி போயிடுச்சுமா.
என்ன அண்ணா செந்தில் அண்ணா ஏண்டி கண்டார ஓடி கா நீ கேமராக்காரர் டாவடிக்கும் போது எனக்கு தெரியலையே. எனக்கு கோயில் பூசை காளியம்மன் கோயில் பூசை கூத்தியானா எனக்கு கண்டார ஓடி மட்டும்
ஐயோ அக்கா,
பாருங்க.
ஐயோடா ஐயோ நான் வாங்கிட்டு ஏய் வெள்ள புடவைக்காரி அந்த பாரு
காவல். ஏய் எங்க அந்த அந்த வெள்ளை புடவைக்காரி? ஏய் எங்க அந்த தேவடி எங்க? ஏண்டி முண்டா பாருங்க வா.
டீ கடைக்காரர் கூட படுத்துருக்கிறா பாரு.
ஏண்டி டீ கடைக்காரர் கூட டீ கடைக்காரர் அங்க பாருங்க.
நான்
கேளு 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 போ கேளு.
கோபால் அண்ணன், கோபால் அண்ணன், வயசு கோபால், கோபால்.
வந்து தொலைடி முண்டை. டீ கடைக்காரன் பால் என்ன பாலா கொடுத்துட்டு வந்தேன்.
ஏன்னா கோபாலண்ணா ஏண்டி காவல் வச்சப்பல எங்கடி பீமா வலிக்குதியா?
வலிக்குதுக்கா
காவல் வச்சப்பல வாடிங்க. எங்கடி பீமா?
அக்கா.
உங்களை நம்பிதான் வச்சேன்.
ஐயோ நானும் நன்றாதான் பார்த்தேன்.
எப்படி?
அதுல
எது எதுல எதுல பார்த்தா?
தம்பி அந்த பக்கம் நில்லு, அந்த பக்கம் நில்லு.
ஐயோ அக்கா அக்கா இருக்க இருக்க
என்ன என்னடி நொறுக்கா?
ஐயோ அக்கா அக்கா பாருங்க அக்கா,
அக்கா ஓடாத, இல்ல அக்கா ஓடாத, ஓடாதக்கா, ஓடாத.
அக்கா ஏண்டா ஓடாத ஓட கட்டி எங்கடா செய்ய?
ஏன்டா ஏன்டி அவன் நல்லா புடிக்கிறான்னு வாட்டமா நிமித்து புடிச்சிடல வைக்கிறேன்.
ஐயோ இல்ல அவன் தான் புடிச்சா.
வாங்க, எங்க முதுகு மேல வீசிடுவேன். எங்க விட்ட?
ஐயோ ஐயோ ஐயா
வாடி
இவங்க கரெக்டா இருந்தா அவன் தப்பிச்சு போவானா?
வாடிங்க. ஏய் ரெண்டு பேரும் வாங்கடிங்க.
ஏண்டி இத்தனை பொம்பளைங்க நீங்க இருக்கும்போது காவலா வச்சோம்ல, அப்படி காவலா நீங்க கரெக்டா இருந்தா அந்த பீமா தப்பிச்சு போயிருப்பானா?
ம்
நான் அந்த அக்கா தூங்கி போச்சு,
ரெண்டு என்னடி பண்ணிட்டு இருந்தீங்க?
அக்கா நான் தான் நல்லா தான் பாத்துக்கிட்டேன்.
மூளைக்கு ஒரு ஆள் தேவையா முடியல.
இவதான் இவதான் காரணம்.
மூளைக்கு ஒரு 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 பொம்பளையும் மூளைக்கு ஒரு ஆள் ஒரு ஒரு ஆம்பளை கூட்டிட்டு
உட்காந்து என்ன என்ன சாரி.
ஏன்னா அண்ணா அண்ணா எத்தனை அடி அடிக்கிறாங்கல்ல, ஒரு வார்த்தை நீ என்னன்னு கேட்க மாட்டேன்.
போறாங்க.
ஆம்பளை பையன் ஏன்
என்ன மயிர் என்ன மயிறு நான் கேட்கணும்?
ஏய் ஏய் வாடிங்க.
ஏன் ஏன் புத்தி வீங்குது?
அவரு யாரு?
ஐயோ ஏண்டி
அதான் அவரு யாரு? அந்த மகன் மகன்
யாரு எடுத்து சொல்றா.
இவங்க இவங்க சொல்ற வேலையை ஒழுங்கா செய்யாத இருக்கிறீங்களே, இவனுக்கு யாருங்க?
ஆ ஆ ஆ ஆ ஐம்பது ஐம்பது நூறு.
இவனுக்கு கல்வாரியா, இல்ல தெருப்போரிக்கா, இல்ல ஒள்ள மாறீங்களா, இல்ல முடிச்சு வைக்கியா, ஏ ஒப்பனை போறீங்களா, இல்ல தேவடா பண்றீங்களா, இல்ல கண்டார போலியா, ஏன் கோயில் பூஜாரி போன புண்டைங்களா?
ஆ ஆ ஆ ஆ
நீ போடா, நீ பேசணும் இல்ல, நீ நல்லவன்.
ஆ
ஏய் கழுத முண்டை, ஏய் வாங்கடா வாடி.
அப்படியே ஓரம் கட்டா பாரு.
ஏய் என்னடி ஒரு நிமிஷம் ஏன் ஏன்டி திங்கு இரு இரு
ஏக்கா அக்கா என்னக்கா அக்கா எத்தனை அடி அடி? ஏக்கா நில்லுங்க. என்ன எத்தனை அடி அடி? ஏன்
இரு திங்கிறது திங்கிறது சோறு வச்சு
ஏயா ஏயா
ஏக்கா இருங்க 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 இருங்க.
என்னடி ஏ ஏன்னு ஆட்டம்.
ஏக்கா என்ன இங்க வான நான் இப்படி.
ஆ
நான் வரலையா?
அட வா இப்படி.
எங்க சொல்லு?
ஏக்கா அக்கா உங்களுக்கு எதிரினா எங்களுக்கும் எதிரிதான்.
ஆ ஆமா,
அவன் தப்பிச்சு போனா நாங்க என்ன பண்ண முடியும்? நாங்க வேணும்னு விடுவோமா?
தூங்கி போயிட்டாங்க,
எப்படி போனான்? அதுக்கான அதுக்கான பதில் அது
தெரியலையே. ஐயோ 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 தெரியலையே.
அதுக்கான பதில் தான் இங்க வரும்.
அக்கா தந்திரமாக தப்பித்து விட்டார்.
சற்று பொறுமையா இருக்கா?
என்னாடி பொறுமை, என்னாடி போடு போடு பண்ணிட்டு இருந்த?
ஐயோ ஐயோ
போடு போடு போடு
தூங்கி போயிட்டாங்க.
போடு போடு அக்கா, ஒண்ணு
போடு போடு போடு
போடு போடு.
ஒண்ணு ஐயோ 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 ஐயோ
என்னடி?
பாபா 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 அம்மா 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 அம்மா
ஐயோ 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 வலிக்குதே.
அம்மா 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 சாமி அம்மா சாமி அம்மா அம்மா சாமி சாமி அம்மா சாமி அம்மா சாமி சாமி அங்க அடிக்காதம்மா, அங்க அடிக்காதம்மா, தப்பா வரும்.
ஐயோ ஐயோ வலிக்குது. கையறா
ஏண்டா ஒரு பொம்பளைங்க உன்னை நம்பி நிமிர்றதுக்கு இருக்குதா?
அக்கா, பொறுமை அக்கா, கோபம் கொள்ள வேண்டாம். நான் சொல்றது கேளுங்க. ஏன் அவ்வளவு கோவிச்சு?
மதகாரி பீமச்சானே எங்க போனான்?
முதல்ல அக்காவுக்கு எல்லாம் ஊமைங்க.
உட்கார வைங்க.
வாங்க வாங்க, நாங்க
அமருங்கள் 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 அக்கா.
எனக்கு ஊம்ப வைக்கிறியா? எனக்கு ஊம்ப வைக்கிறாளாமா? வெட்டிட்டோம்.
ஐயோ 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 ஐயோ
அங்க அடிக்காதம்மா, தப்பா நொறுங்கி போயிடும்.
அக்கா, நான் சொல்றத கேளுக்கா.
அக்கா மதகரி பீமச்சன் ஏ எங்கடி போனா?
எங்க போனானே
ஐயோ பொறுமை அக்கா, அக்கா பொறுமையா இருக்கா.
இவ்வளவு கோவத்தை விடாத. உன் தங்கச்சி உனக்கு வந்து துரோகம் பண்ணுமா? உன் கையை வச்சு உன் விரல வச்சு முடிஞ்சு வைக்குமா?
தந்திரமாக தப்பி
கண் உன் விரல வச்சு கண்ணு குத்துமா?
விரல வச்சு
எல்லாம் தங்கச்சி போட்டு
எப்படி அடிக்கிற?
எல்லாம் தங்கச்சி போட்டு போட்டு அடிக்கிறேன். எல்லா தங்கச்சி போட்டு
ஏன்டா நீ
ஆ?
அம்மா அம்மா இருமா இருமா.
ஆ
பொறுமையாக இருங்கக்கா.
டேய் டேய் என்னடா கொள்ளக்கார போய் நிறைய
தங்களா வாங்கடிங்க.
அக்கா நாங்க யாருக்கா?
ஏய் மொத அக்கா பாருங்க.
அக்கா இருங்க, நாங்க யாரு?
ம் யார் நாங்க?
உங்களோட தங்கச்சிங்க.
யாரு?
உங்களோட உடம்புல ஓடுற ரத்தம் தான் எங்களோட உடம்புலயும் ஓடும்.
ஆ ஓடும்.
உங்களுக்கு எதிரினா எங்களுக்கும் எதிரிதாக்கா.
ஆ
ஆமாடி.
அப்ப எப்படிக்கா?
ஆயா நல்லா பாருங்க, எங்க அக்காவுக்கு நாங்களே துரோகம் நடக்குமா?
ஏமா அம்மா அம்மா இந்த அம்மா சொல்றது பார்த்தா எனக்கு டவுட்டா இருக்குது.
எங்களை இப்படி பாரு. ஆ
உங்களுக்கு ஓடுற ரத்தம் எனக்கு ஓடுதுன்னா
கம்முனு போ.
ஆ
ஆயா கண்ணா வெங்காயமே தெரியும்.
அப்படின்னா இந்த அம்மாவுக்கு ரத்தம் ஓடுது, உங்களுக்கு சாக்கடை ஓடுதான்னு அப்படின்னு அந்த அம்மா கேக்குது.
ஆ ஆ இல்ல இல்ல அக்கா அக்கா இது பொறுமையா சொல்றது கேளுங்க.
அப்படி எல்லாம் இல்ல, அவ கலங்கிப்படுவா.
உங்க தங்கச்சி உங்க கூட பிறந்தவங்க, பிறந்து இத்தனை வருஷ காலமா அப்பா அம்மா முகத்தை பார்த்து கிடையாது.
ஆமாம் அக்கா,
நீங்க தான் எங்களுக்கு உலகத்தை உங்களை பார்த்துட்டு இருக்கணுமே.
ஆ ஆ
உங்களுக்கு நாங்க துரோகம் நினைப்போமா?
ம்
ஆமா பாரு, உனக்கு நாங்க துரோகம் நினைச்சுட்டா காலையிலத்துக்குள்ள கோமாளி செத்து போயிடும்.
நீங்களே அடிச்சா நாங்க யார்கிட்ட போய் சொல்லி அழுவோம்?
என்ன மயிரிக்கு நான் சொல்றேன்? எப்படியா முட்டைங்களா முன்னாடி ஓடு.
ஏய்
நாங்க உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டேக்கா.
அக்கா.
மூடிய கதவெல்லாம் மூடின மாதிரி இருக்குது.
வேற அப்புறம்
அது எப்படி அவங்க போயிட்டாங்க? மூடிய கதவுகள் மூடிய வர்ற அந்த மூடுகள் வழியாக பூந்து போய் போட்டாக்கா.
போயிட்டான்.
எல்லாமே மூடி பாரு, எல்லாம் மூடுனது மூடணும், எல்லாம் மூடி தான் இருக்குது.
ஆமா ஆமா
ஆமா
எல்லாமே மூடி தான் இருக்குது.
ஆமா. மூடி இருக்கு, அவுத்து போட்டிருந்தா அவன் அங்க இருந்திருப்பான்.
சரி விடுங்கடி கரும, உங்க நியாயமே நீ வாயே திறக்காதுல. ஏய் சிரிக்காத.
எங்களை புரிஞ்சு புரிஞ்சு
ஏய் ஏ வாங்க. தப்பு தப்பு செஞ்சவன் உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும், தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும்.
தண்ணி குடிச்சு ஆகணும். தண்ணி குடிக்கணும். தப்பு செஞ்சு தண்டனை அனுபவிக்கணும்.
ஆமா.
ஆமா,
தப்பு தப்பு செஞ்சவன் எங்க ஓடி இருப்பான்?
தப்பித்தவன் தன் அண்ணா ராகி தர்மத்திட்ட போயிருப்பான்.
அங்கதானே போயிருப்பான்.
ஆமா அண்ணா அண்ணா போ.
எடுத்துட்டு எழுதுதான். ஏய் ஓலை தாங்கி. ஏய் எங்கடா போயிட்டா? டேய் வேத்தில போனவன.
அண்ணா அண்ணா சீக்கிரம் வாண்ணா. அண்ணா வாழ
அண்ணா ஓலை.
தலைவரே வா சீக்கிரம்.
ஏ ஓலை
யாருங்க?
அண்ணா நிருபம் எழுத வேண்டும்.
சொல்றத கரெக்டா எழுதுறா.
அருமையா எழுதுவாங்க.
ஒண்ணு விடாம எல்லாம் சொல்லுங்க.
ஆ கரெக்டா வெங்கன்னு எழுதுங்க.
ஒண்ணு விடாம எழுத சொல்லுங்க. பேர் சொல்லுங்க.
நீ சொல்லுக்கா.
நீங்க சொல்லுங்க. நீங்க என்னடி
ஏ இருல இருல என்னமோ பண்றான்.
ஏய் நீ ஏமா கொண்டு மோதுற?
சொல் சொல்றத கரெக்டா எழுது.
ஆ
மகாராணாஸ்திரி எழுதுடா வேகமா.
இடி ராத்திரி மட்டும் ஏட்டு விரிக்க வேணாவா?
ஏட்டு விரிக்கிறேன் இதை விரிக்கிறேன்னு எழுது.
சொல்லு.
மகாராணாஸ்திரி
பாரு, எழுதுறது முக்கியம் இல்லை, ஒண்ணு விடாம கரெக்டா எழுதணும் அப்படியே.
சரி.
ஆ
மகாராணாஸ்திரி மகாகணம் பொருந்திய நேரான நேர்களுக்கு நெல்லூர் பட்டணத்திலிருந்து ஆரவழி பெண்கள்
ராராஸ்ரீ மகா கணம் பொருந்திய இருந்து என்னம்மா
அந்த அம்மா வெள்ளை வெள்ளை சிலிங்க வரட்டும்.
என்னம்மா மா மா இந்த அம்மா சரி இல்லை, இப்படி நின்னுக்கம்மா நீ.
அந்த வெள்ளை சிலிங்க வரட்டும். அந்த அம்மா இங்க வரணும். நீ வாமா.
ஆரவழி பெண்கள் எழுதக்கூடிய லிகிதம் என்னவென்றால் எழுதக்கூடிய லிகிதம் என்னவென்றால்
என்னவென்றால் என்னவென்றால்
என்னடா கருமாந்திரா
மூடித்தான் சொல்லியாண்டி. சொல்லுமா.
எழுதக்கூடிய லிகிதம் என்னவென்றால், இது உங்களோட தம்பியாகப்பட்ட மதகரியா பீமச்சேனன்.
லிகிதம் என்னவென்றால் தம்பியாகப்பட்ட மதுகரே பீமச்சன்.
ஏன்டா ஏன்
ஏமா என்னமா கருமாந்திர கோட்டை குடிச்சு தொலைஞ்ச? சொல்லுமா.
ஆ உங்களுடைய தம்பியாகப்பட்ட மதகரியா பீமச்சேனன் செய்தது ஐந்து தவறு.
ஆ உங்களுடைய பீமச்சேனன் தவறு.
என்னென்ன தவறு?
என்னென்ன தவறு?
முதல் முதலாவதாக ஆரவள்ளி கோட்டைகளை புகுந்தது முதல் தவறு.
தவறு.
இரண்டாவது ஆரவள்ளி பெண்களை அடியே வாடி போடி என்பதற்காக பேசியது இரண்டாவது தவறு.
இரண்டாவது இரண்டாவது தவறு.
மூன்கா மூன்றாவது தவறு நாங்கள் வைத்த பந்தயத்தில் கலந்து கொண்டது மூன்றாவது தவறு.
மூன்றாவது தவறு. மூன்றாவது தவறு.
அது நான்காவது தவறு என்ன?
தவறு என்ன?
நாங்கள் வைத்த பந்தயத்தில் தோல்விட்டது நான்காவது தவறு.
அது போவோம் போவோம்.
தவறு.
அவளை நினைச்சா அப்படி இருக்குதுடா.
ஆமா, அவனை நினைங்க ஐயா, என்னையா நினைக்கிறீங்க?
இங்க வேற முடிஞ்சு போச்சு கருமாந்திரம். எங்க எங்க
எழுதுறா என்னடா இங்க விட்டு விட்டு எழுதிட்டு இருக்கிற கருமாந்திரம் பிடிச்சவன.
ஆட இது வேற.
பாப்பா பக்கத்துல வா. பாப்பா நீ விடு அந்த பாப்பா இந்த பக்கம் பாப்பா அந்த
ஐயோ இங்க வேற முடிஞ்சு போச்சம்மா.
பாப்பா பக்கத்துல வா. நீ அந்த
ஏங்க நிறைய வச்சிருந்த நேத்து நேத்து பாதி எழுதிடுங்க.
எங்க எழுதுன?
எங்க வீட்டுக்காரிக்கு எழுதிடுங்க.
ஏடி அதுக்கு என்ன பண்ற?
இங்க வேற இல்லையா? ஏன்னா என்ன பண்ணும்?
இங்கு நிறைய குடிக்க மாட்டேங்குது.
ஒரு ஐடியா, இங்க கரெக்டா எடுக்கிறேன்.
என்ன
எங்க
எங்கடா எழுதவே மாட்டேங்குது.
தப்பா கீழே வச்சாயா மறந்துட்டேன்.
ஐயோ என்னம்மா வம்பா போச்சு.
என்ன மஞ்சள்
இவ்வளவு நேரம் எல்லாம் கருப்பு கலரு மஞ்சள் கலர்ல எழுதி இருந்துச்சு. இப்ப என்ன வெள்ளை கலர்ல எழுத ஆரம்பிச்சு பிடிச்சி.
பைத்தியக்காரா போட்டா இங்கி நான் தரேன். இந்தா எழுது, வந்துருண்டா.
இப்படி வந்துருமாம்மா? சரிம்மா.
ஆ உங்க ஐந்தாவது தவறு என்ன?
ஆ தவறு என்ன?
இந்த ஆரவழி பெண்கள் வைத்த பந்தயத்தில் தோல்வியுற்றது இல்லாமல் படிக்கு தப்பித்தவனை சிறைச்சாலையில் அடைத்து வைத்திருந்தோம்.
இல்லாமல் படிக்கி அடுத்து வைத்திருந்தோம்.
சிறைச்சாலையில் அடுத்த மதகரியாம் பீமச்சேனனை காணவில்லை. கோமாளி என்ன என்ன ஆச்சு
நான் முண்டைங்க வாடிங்க சொல்லு.
ஆ
முட்டை கொடுக்காதம்மா, என்னமோ தேங்காய் மூடியது வச்சுக்கிறேன் நாயா.
நீ நீயாவது நில்றி சொல்றி.
அப்படி
அப்படி நின்னா எப்படிமா இருக்கும்? நில்லுமா அப்படி.
அப்படி உன் தம்பி ஆகிய பீம பீமச்சேனோ தப்பித்து விட்டான்.
அப்படி பீமச்சேனனும் தப்பித்து விட்டான்.
தப்பித்தவன் தன் அண்ணாராகிய என்னடா இது?
ஏய் இதுக்கு நானே பரவாயில்ல.
நம்ம குறையாதுமா, அதுல தான் இருக்கு. நான் எடுத்துட்டு போக மாட்டோமா? ஏம்மா மண்ணு திங்கிறது எவன் தண்டானம்மா?
மாட்டுக்கு மாட்டுக்கு மனசனுக்கு
ஆ மலை மேல கண்ணு பாப்பா, இது மேல கண்ணு சொல்லுமா.
தப்பித்தவன் தன் அண்ணாராகிய தர்மரம் வந்திருக்க வேண்டும். விட்டால் உன் தம்பியை விட வேண்டும்.
விட வேண்டும்,
இல்லை என்றால் ஆரவழி பெண்களுக்கு இந்த பாண்டவர் நன்மைக்கு பெருமை கப்ப பணம் கட்ட வேண்டும்.
கட்ட வேண்டும்.
அப்படி அப்படி இல்லை என்றால் ஆணை கட்டி ஏறுவது அவதச்சாலை விதித்து விடுவோம்.
இல்லை என்றால் விதித்து விடுவோம்,
குதிரை கட்டி ஏறுவது கொட்டைச்சாவலை விதித்து விடுவோம்.
விதித்து விடுவோம்.
இப்படிக்கு ஆரவள்ளி பெண்கள் கொண்டா.
இப்படிக்கு ஆரவள்ளி பெண்கள் கொண்டா.
அவ்வளவுதான்,
டேய்
அவ்வளவுதான்.
நிறுத்துடா, அட
நிறுத்துடா,
டேய்
போதும்.
போதுடா.
போதுண்டா.
டேய் சனி முடிச்ச நாய.
ஏய் சனி முடிச்ச நாய சட்டார்.
ஏய் நாதேரி, ஏய் வெக்கம் கட்டவன, ஏ மூதாதி,
ஏ நாதேரி, ஏ வெக்கம் கட்டவன, ஏ மூதேவி, அட தூ.
ஆடா தூ.
ஏய் அவ்வளவுதான்டா.
ஏ அவ்வளவுதான்டா.
ஏ போதுடா.
டேய் போதுண்டா.
டேய்
அடே உன்னதான்.
டேய் டேய் உன்னதா.
டேய் போடுவாயா.
டேய் போடுவாயா.
அடங்க பாரு.
டேய் அட இங்க பாரு.
அடே மணிப்பரிசு வாயா.
டேய் மணிபரிசு வாயா.
டேய் டேய் பைத்தியம்.
டேய் டேய் பைத்தியம்.
ஐயோ
டேய் மெண்டலு.
டேய் மெண்டுலு.
ஏய்
டேய்
அடங்க பாரு.
ஏ நிறுத்து.
முடிஞ்சிச்சா? எதுல முடிஞ்சிச்சு?
அதுதான் இப்படிக்கு ஆரவழி பெண்கள்.
இப்படிக்க அது போதே சொல்றது இல்லையா?
கொண்டா.
ஏய்
அம்மா அம்மா இது கொஞ்சம் மோந்து பாரு. நம்ம கை கையெழுத்து போடு, கீழே போடு.
எங்க போட்டோம்?
புடி கையெழுத்து இங்க போடு, தோலை இதுல போடு, இங்க மேல போடு, மொய குழாயில போடு.
எங்க போட்டோம்? எதுல? இதெல்லாம் எதுல போட்டோம்?
போடு இல்லையா சாவடிக்காது, போடு தோலைய.
இப்படிக்கு ஆறு ஒளி மகாராணி
ஆ இந்த நீ போடு.
என்ன பேர் போடுறது?
ஓய் உன் பேர் போடுறி
சூரக்குண்டு சூறாவாளி. சூறாவாளி
வந்துச்சு தெரியலையா? இந்தாடி நீ போடுறி.
வீரவல்லி.
அப்படி போடு, நீ போடுமா. ஆ ஆ ஆமா ஐயா.
விசித்திரவல்லி.
ஐயா நீ போடு ஐயா.
சூனியவல்லி.
ம் அப்படி போட. நீ நீ போடு ஐயா.
இவ குமுக்கு
ஏம்மா நீ கையெழுத்தா உருட்டல பெரட்டலா?
ஏ அவ கை கைதான், அவ கை வேலை மட்டும் தான் செய்வா.
ஏ நான் கை நாட்டு
ஆடாடா கை ரேகையா?
கைரேக எனக்கெல்லாம்
கை கொடுமா.
இங்க
எழுத்து
ஆ
டப்பா எங்க? ரேக டப்பா எங்க?
ரேகை டப்பா வச்சிருக்கிறேன்.
எங்க இருக்குது?
கை நாட்டு தானே, உருட்டுல மட்டும் தான்.
ஆமா.
நீங்க பெரட்டலாம் கிடையாது.
ஆஹா சரி கருமாத்திரமான
டப்பா ஜாக்கெட்ல இருக்கு.
டப்பா எங்க பாருமா, என்ன சோப்பு?
டேய் நானே இங்கேயே வச்சுட்டேன்.
சரி வை வை.
ஆ அவ்வளவுதான்.
ம்
சீக்கிரமாக தர்மபுரம் சென்று வேண்டும்.
உடனே இடத்துல தர்மபுத்திர மகாராஜத்துல போய் லிகிரத்தை கொடுத்துட்டு சீக்கிரம் ஓடியாந்துட்டு போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா, போயிட்டு வரேன்.
அறுவழி மகாராணிக்கே.
அம்மா அம்மா இருமா, அவசரப்படாத தாயே. அவசரப்பட்டு அண்ணால காசுன்னு அஞ்சாறு முடியும் போச்சுங்க போடும். ஏமா இப்ப லிகிறது எழுத சொன்னீங்க, எழுதிட்டேன்.
ஆமா
இது வந்து எங்க தருமர்கிட்ட போகணும்.
ஆமா போகணும் போகணுன்றா.
இங்கிருந்து எவ்வளவு தூரம் போகணும்? நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி போகணும். போறதுக்குள்ள செலவாகும்ல.
ஆமா ஆமா
அது இல்லாம நானும் ஒரு குவார்டராவது குடிப்பேன் செலவுக்கு. எப்படி கேமராக்காரன்? அதனால செலவு காசு கொடுங்க.
செலவு காசு தானே, ஆண்டவன் கொடுப்பான் வாங்கிக்கோ.
ஆ இது ஆண்டவனே கொடுப்போம்.
டேய், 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 என்னடா?
டேய் கோமாளி, நீ அவங்களுக்கு வந்துட்டானே, அவங்க கொண்டு போய் கொடுக்க சொல்றாங்களா?
ஆ? ஆமா.
அவங்க கஜானா தளபதி ஆண்டவன் நான் தான், நான் கொடுக்குறேன்.
ஏ
அப்படி வாய் திறந்துக்கிட்டவா?
நீயே சொல்லிட்டு இருக்கிறீங்க.
நீயாவா?
ஆ
நீ ஏன் டோர் அடிச்சு இல்லாம கந்துக்காரன் ஐயாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கி இன்னும் பணத்தை கட்டப்பட.
ஏ உனக்கு தேவை, நான் கொடுக்குறேன். வாய் திறந்துக்கிட்டே அப்படி பின்னாடி.
ஆறு மகாராணிக்கு.
அருமையான சபையார்களே, இவ்விதமாக ஆரவழி பெண்களானவர் தர்மராஜனுக்கு நிருபம் விடுவ இதோ தர்மராஜன் இப்பொழுது தர்பார் நாடி வருகின்ற விதம் காண்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.